N16 News பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எடுத்துக்கலாம். நாம் சொல்றதையெல்லாம் உமா பாலச்சந்திராய நமः. உமா வக்ரதுண்டாய நமः. உமா ஹேரம்பாய நமः. அபிஷேக மகாகணபதயே நமः. பிரீத்தி அவருக்கு அந்த மங்களகரமா இருக்கிற கணபதிக்கு நம்ம தீபாராதனை பண்ண போறோம், ஆர்த்தி பண்ண போறோம். மகா கணபதயே நமோ நமः. சர்வஸ்யாப்தி சர்வ அந்த கற்பூரத்தை முன்னாடி வச்சிருங்க, பக்கத்துல வச்சுக்க வேண்டாம். வருடா வருடம் நான் வந்து இந்த குத்துவிளக்கு பூஜையில உங்களுக்காக கலந்துக்கிறேன். கல்வி அறிவு கொடுங்க, எங்க பசங்களுக்கு உச்சித காலம் சீக்கிரமா வேலை கிடைக்கணும், விவாகம் ஆகணும், கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணான். புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜாவான் புஷ்பவான் பவதி. சந்திரபாபா அபான் புஷ்பா புஷ்பவான் பிரஜாவான் புஷ்பவான் பவதி. தேவம் வேதா யோபான் ஆயுதனம் வேதா ச கஜமுகவக்த்ரம் கிரிஜாபுத்திரம் கணகுலமித்ரம் கணபதிமீசசுதம் சுந்தர நிருத்தம் சுரச்சித மணிமகுடம். இந்த கணபதி தாளம் பண்ணும்போது சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அவர் அவரே மறந்துடுவாராம். அதான் நம்ம எதுக்கு எந்த பிரார்த்தனை வச்சாலும் அதாவது அந்த இடது கையில அந்த புஷ்பங்கள் அக்ஷதைகள் இருக்கணும், வலது கை மேல இருக்கணும். அது ஏன் அப்படி வச்சிருக்கோம்னா எல்லாத்தையும் சொல்லி இந்த பாரத தேசம் இந்த இந்தியாவில நான் இருக்கேன், பூஜைகள் எல்லாம் நீ ஆத்மார்த்தமா ஏத்துக்கணும், எங்களுக்கு எந்த கஷ்டங்கள் இல்லாமல் சௌரியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நம் சமஸ்தே துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர தீபத்தை ஏற்றி ஓம் ரீ மனோன்மணியே நமஹ நம்ம குலதெய்வம் பேரை சொல்லி அந்த தீபத்து மேல ரெண்டு பூவை இந்த குங்குமத்தை சாத்தினாவே போதுமா, அந்த ஹோமம் பண்ண பலன் நம்மளுக்கு கிடைச்சிருமா. இப்ப நம்ம சாமியெல்லாம் எப்படி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா தீப வழியாக தான் நம்ம சாமியை பார்க்க முடியும். இந்த தீப ஒளியில பார்த்தீங்கன்னா இந்த சாமிகள் எல்லாம் ஆவாகனம் ஆயிடும். பண்ண போறோம். அந்த குங்குமத்துக்கு என்ன விசேஷம் பாருங்களா. மங்களகரமா இருக்கிற மஞ்சள் விசேஷம், மங்களகரமா இருக்கிற பெண்களுக்கு அந்த குங்குமம் குங்குமத்தாலே நம்ம வந்து இப்ப அந்த அர்ச்சனை பண்றோம். அவ்வளவு தேஜஸா இருக்குமா. ஏதமா பதாயி நமः. ஓம் ஹ்ரீம் ஏதனாட்சசீவ்யை நமः. ஓம் ஹ்ரீம் ஏகவீராய சம்யோகின்யை நமः. வக்ரீகிருத்ய சுதக்ஷணம் ச தருணம் சோதத்ய வாமம் பிரபா மத்திய தக்ஷேண கிருதுமண்டலம் திரிபுடி வாமே து வக்ரான்விதம். ஓம் நமோ தேவி மகாதேவி சிவாயி சரணம் மம.
விளக்கு பூஜை.
பண்ணி விடு. இந்த வழி அந்த டேபிள் எடு. போறவங்க வெளியே அனுப்பிச்சு விடு. எடுங்க, எடுங்க, எடுங்க. அந்த டேபிள மடிங்க. இந்த டேபிள்ல மடிங்க.
பார்த்து பொறுமையாயிடுச்சு. பொறுமையாக கிராஸ் பண்ணி போங்க.
N16 News பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.